அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, ஜனவரி இருபத்தி ஏழு தை பதிமூன்று. முக்தி எனக்கு ஒவ்வாத உலகப் பெற்றிகளினின்று என்னை விடுவித்து எனக்கு முற்றும் ஒத்ததாகிய உன் சொரூபத்தில் செம்பொருளே என்னை நீ அடக்கிக் கொள்வாயாக. எல்லா உயிர்களும் முக்தி அல்லது விடுதலையை நாடுகின்றன. வறுமையில் இருப்பவர் அதினின்று முக்தியை நாடுகின்றனர். அறியாமையில் இருப்பவர் அஞ்ஞானத்தினின்று விடுதலை வேண்டுகின்றனர். நிலத்தை விட்டு நீருக்கு போக மீன் விரும்புவது போன்று முமுட்சுக்கள் மாய உலகை கடந்து கடவுளில் களித்திருக்கின்றனர். யாதனின் யாதெனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். திருக்குறள். முக்தி, முக்தினா என்ன அப்படின்னு ஒரு அழகான விளக்கம் கொடுக்கிறார் சுவாமிஜி. முக்தின விடுதலை அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும், பல பேர் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த முக்திங்கிற வார்த்தையை வந்து லௌகிக்க விஷயங்கள்ல கூட பயன்படுத்துறாங்க. விடுதலைக்காக, ஒரு நாட்டின் விடுதலைக்காக போராடக்கூடிய ஒரு மக்கள் கட்சி கூட முக்தி அப்படின்னு தன் பேரை வச்சு கொண்டிருக்கிறத பாக்குறோம். முக்தி வாகினி அப்படிலாம். அப்ப விடுதலை அப்படிங்கிறது அடிப்படை. ஆனா ஆன்மீகத்துல முக்திக்கு சரியான பொருள் என்ன? சுவாமியினுடைய விளக்கம் நமக்கு தெளிவை கொடுக்கின்றது. அதை பார்ப்போம். எனக்கு ஒவ்வாத உலக பெற்றிகளினின்று என்னை விடுவித்து. முக்தினா விடுதலைன்னு சொன்னோம் இல்லையா? எதுல இருந்து விடுதலை பெறுகிறோம்? அப்ப எதுக்கோ முதல்ல நாம அடிமையாகி இருந்திருக்கோம். அந்த அடிமைத்தலையிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கிறது. எதுல இருந்து? எனக்கு ஒவ்வாத உலக பெற்றி நின்று. பெற்றிகள் அப்படின்னு பெருமைகள், சிறப்புகள். உலக விஷயத்துல பல விஷயங்கள் பெருமைகள் போல தென்படும். ஆனா அது அவற்றை உடையவனுக்கு ஒரு கர்வத்தை கொடுத்து ஆணவத்தை வளர்த்து ஜீவ வியக்தியை தடித்து போக செய்திருக்கும். உதாரணமா ஒருத்தன்ட்ட பணம் நிறைய இருக்கு அப்படின்னா அதை குறிச்சு அவனுக்கு தன்னை அறியாம ஒரு கர்வம் இருக்கும். பணத்தினால் தனக்கு ஒரு சிறப்பு வந்துவிட்டதாக அவன் நினைக்கிறான். படிச்சவனுக்கு கல்வியை குறித்து, அழகா இருக்கிறவங்களுக்கு அழகு குறித்து, இப்படி ஒவ்வொரு காரணத்தை முன்னிட்டும் ஏதாவது ஒரு காரணம் அதை முன்னிட்டு தான் சிறப்பு மிக்கவன் அப்படின்னு, மற்றவங்களை விட தான் உசந்தவன் அப்படின்னு காண்பித்துக் கொள்ள மனிதன் முயல்கிறான். இவற்றை தான் பெற்றிகள், ஒரு சிறப்புகள் அப்படின்னு சொல்றோம். நான் தனித்தன்மை மிக்கவன் அப்படின்னு சொல்லிக்கொள்ள விரும்புகிறார்கள். ஆனா இந்த தனித்தன்மைகள் எல்லாம் எங்கும் சமமாய் இருக்கின்ற பிரம்மத்திலிருந்து நம்மை விலக்கி வைத்தது போன்று ஒரு தற்காலிக தோற்றத்திலே விலக்கி காட்டுகின்றன.
நிர்தோஷம் ஹி சமம் பிரம்ம. பிரம்மம் எப்படி இருக்கிறது? குற்றமற்றதாகவும் சமமானதாகவும் இருக்கின்றது. நமக்கோ எதுவும் விசேஷமா இருக்கணும், அது சாதாரணமாக சாமான்யமாக இருக்கக்கூடாது. சாமானியம்னா மட்டம்னு நாம நினைக்கிறோம், இல்லை, சமமாக இருப்பது. பரம்பொருள் எங்கும் சமமாக இருக்கின்றது. சூரிய வெளிச்சம் அழுக்கு மேலேயும் படியும், நல்லதின் மேலேயும் படியும். அது மாதிரி எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிறான் இறைவன். அப்ப நாமும் என்ன செய்யணும்? மற்றவங்கள்ட்டேந்து பிரிச்சு காட்டுற குணங்கள் என்கிட்ட என்னென்ன இருக்குன்னு அதை குறிச்சு பெருமைப்படுறதை விட்டு எல்லாரோடும் ஐக்கியப்படுத்தக்கூடியது எதுன்னு பார்க்கணும். இந்த மனசையும் உடலையும் அடிப்படையா எடுத்துக்கொண்டா ஏன் மற்றவர்களிலிருந்து நாம் வேறுபட்டு தான் இருப்போம். எங்கதான் சமம் வரும்னா அந்த சமநிலை வருவது ஆன்மா ஒன்றிலேயே. ஆன்மான்னு சொல்லும்போது எத்தனை ஆன்மா? நான் ஒரு ஆத்மா, நீ ஒரு ஆத்மான்னு ஜீவாத்மா சொல்றோம். ஆனா அந்த ஜீவாத்மா என்பது மனமும் இறைவனுடைய பரம்பொருளின் அறிவு பிரகாசத்தின் பிரதிபலிப்பு ஒளியும் தானே. அப்ப அந்த மனசு மறையும் போது அது எங்க மிச்சமில்லாம தான் போயிடும். அதனால ஆத்மா என்பது ஒன்றுதான். ஆத்மாலதான் உண்மையான சமநிலை இருக்க முடியும். அப்போ இந்த பெற்றிகள் சிறப்புகள் உலக வாழ்க்கையில் மக்களுக்கு போற்றத்தக்கதாக தென்படக்கூடிய இந்த சிறப்பு விசேஷங்கள் எல்லாம் எப்படிப்பட்டது? எனக்கு ஒவ்வாத, எனக்கு ஒத்து போகாத, எதனோடு ஒத்து போகாத? சமநிலையாகிய மூல நிலையில் ஆத்மா என்கின்ற சொரூபத்தோடு ஒத்து போகாத உலக சிறப்புகளில் இருந்து என்னை விடுவித்து. இதுதான் குரு நமக்கு செய்கின்ற மிகப்பெரிய கருணை, இறைவன் நமக்கு அளிக்கின்ற கருணை. ஒரு உதாரணம் சொன்ன நல்லா புரியும். குருதேவர் தட்சிணேஸ்வரத்திலே வசித்து வந்த காலத்திலே பல சாதகர்கள் யோகிகள்லாம் அவரை பார்க்க வருவாங்க. அதுல சில பேருக்கு சித்திகள் எல்லாம் இருந்தது. ஆனா குருதேவர் கவனிச்சார், இந்த சித்திகள் இருப்பதனாலே இவர்களுக்கு கர்வமும் வருகிறது, தவறான வழிகளுக்கும் போகிறார்கள். ஆனால் இவர் என்ன பண்ணிடுவாரா, அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த சித்திகளை, அமானுஷ்ய சக்திகளை தனக்குள் வாங்கி கொண்டு விடுவார். அதுக்கப்புறம் அவங்களால அதெல்லாம் செய்ய முடியாது. ஆனா சாதனத்தில் முன்னேறி விடுவார்கள். அப்படித்தான் ஒருத்தர் வந்து நல்ல எல்லாரோடையும் வாக்குவாதம் பண்ணி எப்பவும் அவர் தான் ஜெயிப்பாராம். அப்போ அவர் தட்சிணேஸ்வரத்துக்கு வரார். குருதேவர்கிட்டையும் வந்து ஏதோ சில மந்திரங்களை ஹாம் ஹூம் ஹாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தமா சொன்னாராம். உடனே குருதேவர் அவருக்குள்ளேந்து ஏதோ ஒண்ணு சொல்லுது, நீ சத்தமா பேசு அப்படின்னு சொன்ன மாதிரி இவருக்கு தோணுது. உடனே அந்த வந்தவர் எவ்வளவு சத்தமா பேசினாரோ அதை விட கொஞ்சம் கூடுதலா இவர் சத்தமா கத்தினாராம். உடனே அவர் இன்னும் சத்தமா கத்தினாராம். உடனே இவர் இன்னும் சத்தமா கத்தினாராம். அந்த வந்த பண்டிதர் எவ்வளவு உரக்க பேசுறாரோ அதை விட கூட குருதேவர் பேசிக்கிட்டே இருந்தாராம். ஒரு கட்டத்துல வந்தவருக்கு இதை விட உரக்க பேச முடியலையா. அப்படி பேசினாரா, அதை விட உரக்க குருதேவர் பேசிட்டார். இனிமே பேச முடியலன்னு வாயடைச்சு நின்னாராம். அப்போ ஏன் அப்படி கத்தின எனக்கே தெரியலையே அப்படின்னு குருதேவர் நினைச்சிட்டு காளிட்ட பிரார்த்தனை பண்ணும்போது அவருக்கு புரிகிறது, இந்த வந்த பண்டிதருக்கு ஒரு சித்தி என்ன அப்படின்னா, அவருடைய உபாசனையின் விளைவாக சத்தமா பேசி மற்றவங்களை வாயை அடக்கிடுறது. ஒரு மாதிரி அவருடைய குரலை கேட்ட உடனே எல்லாருக்கும் பயமா வந்துரும், மேற்கொண்டு பேச முடியாது, இவருக்கு எல்லாம் தெரியும் போல இருக்கேன்னு நினைச்சு பயந்து போயிடுவாங்களா, அப்படியே அவர்களை ஒடுக்கி விடுவாராம். இப்ப குருதேவர் இவரை விட கூட கத்திட்டாரே, இவர் பயப்படலையே, அதனால அவரால் ஒண்ணும் பண்ண முடியல. இந்த பெற்று இது ஒரு சிறப்பு, எல்லாரையும் ஜெயிச்சுட்டு வந்துட்டார். ஆனா அதனுடைய சூட்சுமம் இவருக்கு உள்ளூர விளங்கி விட்டது. அதனால அவரை விட கூட கத்தி அவரை வாயை அடக்கிட்டார், கர்வத்தையும் போக்கிவிட்டார். அதன் பிறகு அந்த பண்டிதர் பணிவோடு இந்த படிப்பு வெற்று படிப்பா போயிடாம தெய்வத்தை அறியறதுக்கு உதவக்கூடிய ஞானமாக இருக்கட்டும் சொல்லி பிரார்த்தனை பண்ணி குருதேவரை வணங்கி விட்டு அவருடைய ஆசீர்வாதத்தோடு அந்த இடத்தை விட்டு போனார் அப்படின்னு நாம குருதேவர் வாழ்க்கையில படிக்கிறோம். இங்க என்ன நடந்திருக்கு? எனக்கு ஒவ்வாத உலக பெற்றிகளினின்று என்னை விடுவித்து, அப்புறம் என்ன, எனக்கு முற்றும் ஒத்ததாகி உன் சொரூபத்தில். இறைவனுடைய மூல நிலைதான் நமக்கு ஒத்தது, அதுல இருந்தா எந்த சங்கடமும் கிடையாது. எனக்கு முற்றும் ஒத்தது ஆகிய, ஒத்து போகக்கூடியது அதுதான், உன் சொரூபத்தில் செம்பொருளே என்னை நீ அடக்கிக் கொள்வாயாக, உன்னில் என்னை கரைத்து விடு. அதுதான் உண்மையான முக்தி. எல்லா உயிர்களும் முக்தி அல்லது விடுதலையை நாடுகின்றன. முக்தி அப்படின்னு ஆன்மீகம் வாழ்க்கைக்கு வந்தவங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கு எல்லாம் தெரியறது இல்லை நாம நினைக்கிறோம். அப்படி இல்லை, பேரு முக்திங்கிற வார்த்தை தெரியுதோ தெரியலையோ எல்லா உயிர்களும் முக்தி அல்லது விடுதலையைத்தான் நாடுகின்றன. எப்படி? வறுமையில் இருப்பவர் அந்த வறுமையிலிருந்து விடுதலை பெற விரும்புகின்றனர். அறியாமையில் இருப்பவர் அதை ஒரு பெருமையா வச்சுக்க முடியுமா? எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டே இருக்க முடியுமா? அவங்களும் தெரிஞ்சதா காமிச்சுக்கவே விரும்புறாங்க. அப்ப அறியாமையிலிருந்து அவர்களுக்கும் விடுதலை வேண்டுகின்றது. நிலத்தை விட்டு நீருக்கு போக மீன் விரும்புவது போன்று, நிலத்தில் எடுத்து போட்ட மீன் அங்க நிம்மதியா இருக்குமா? முடியாது, துடிச்சிட்டு இருக்கும். இப்ப நீரை விட்டு விட்டு வந்து விட்டேன், அதுதான் எனக்கு ஒத்தது, எனக்கு வேண்டியது அதுதான். இந்த நிலம் எனக்கு ஒவ்வாதது, ஒவ்வாத நிலத்திலிருந்து எனக்கு ஒத்து போகின்ற முற்றிலும் ஒத்ததாகிய நீருக்குள் நான் விழணும் அப்படின்னு அது துடிச்சு தவ்வுது. அத மாதிரி முமுக்ஷுக்கள் மாய உலகை கடந்து கடவுளில் கழித்திருக்கின்றனர்.
இப்போ முமுக்ஷுக்கள் அப்படின்னு அருமையான வார்த்தை. மோட்சத்தில் நாட்டம் கொண்டவர்கள், மோட்சத்தில் இச்சை உடையவர்கள், விடுதலை பெற விழைபவர்கள். அந்த விழைவு ஏக்கம் இருக்கு அவங்கள்ட்ட. அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்கிறார்களாம்? மாய உலகை கடந்து, இந்த உலகம் நிலையில்லாதது, ஒரு கணம் இருந்தது போல இன்னொரு கணம் இருப்பதில்லை, ஓயாது மாறி அமைந்து கொண்டே இருக்கின்றது. எனவே இது மாய உலகம். இந்த மாய உலகை கடந்து எங்க போகணும்? கடவுள்கிட்ட போயிடணும். கடவுளில் கழித்திருக்கின்றனர். உடலை விட்டு உயிர் பிரிஞ்சதுக்கு அப்புறம் இல்ல, உடலில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே உணர்வெல்லாம் இறைவன் மயமாக இருக்கிறது. உலகை கடந்து போயிருக்கிறார்கள். அதனால் முக்தி என்பது அவர்களுக்கு ஆனந்த பேறு ஆகிறது. அழகான குறள் மேற்கோள் காட்டப்பட்டிருக்கிறது. யாதெனின் யாதெனின் நீங்கியான், நீங்கியான் அதை விட்டு விட்டு வருகிறவன், விலகி வருபவன். எதிலிருந்து? எது எதிலிருந்தெல்லாம், யாதனின் யாதனின், ரெண்டு தடவை சொல்ற, எது எதிலிருந்தெல்லாம் ஒருத்தன் விலகி வருகிறானோ அதனின் அதனின் நோதல் இலன், அதிலிருந்து அதிலிருந்து துன்பம் அடைய மாட்டான். அதாவது இந்த உலகத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னா, எது ஒன்றும் ஒரு மதிப்பு உடைய ஒரு பொருளா இருந்தா அதை பெறுவதற்கு நாம கஷ்டப்படணும். சும்மா ஈஸியா கிடைச்சிடாது. ஒரு நல்லா படிச்சு டிகிரி வாங்கணும் அப்படின்னா அதுக்கு நாம உழைக்கணும். ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னா அதுக்கு உழைக்கணும். அப்ப அதுல ஒரு முயற்சி, ஒரு கஷ்டப்படணும். அதை பெறுவதில் கஷ்டம் இருக்கு, பெற்ற பிறகு அதை வைத்துக் கொள்வதில், தக்க வைத்துக் கொள்வதில் கஷ்டம் இருக்கு. அது நம்ம விட்டு போயிடுச்சுன்னா அப்பவும் மனசுக்கு கஷ்டமா இருக்கு. அப்போ ஒரு பொருளை பெறுவதற்கும் வைத்திருப்பதற்கும் அனுபவிப்பதற்கும் பிறகு இல்லாமல் போனாலும் நமக்கு துன்பம் வந்து கொண்டே இருக்கிறது. அதிலிருந்து ஏதோ இன்பம் இருக்குன்னு நினைச்சு நாம் அதை பெற முயற்சி பண்ணுகிறோம். அதுவோ பல வகைகளில் நமக்கு துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. இது இந்த உலகத்துல வாழும்போது. அப்புறம் நம்ம இறந்து போய் மறுமைக்கு போகும் பொழுது ஜீவனுக்கு இவ்வளவு முயற்சி செய்து நாம் பெற்ற அந்த பொருள் உதவுமா? பாபத்திலிருந்து விடுவிக்குமா? புண்ணியத்தை கொடுக்குமா? நமக்கு தெரியாது. என்ன மனநிலையிலிருந்து நாம் அதை செஞ்சோமோ அதுக்கேற்பத்தான் பாப புண்ணிய பலன் வரும். ஆக ஒரு பொருள்ல இருந்து உனக்கு இன்பம் வரும் அப்படின்னு நிச்சயமா சொல்ல முடியாது. அதனால துன்பம் வருவது நிச்சயமா சொல்ல முடியும். அதனால நீ ஒரு பொருள்ல இருந்து விலகினா துன்பத்திலிருந்து விலகிறேன்னு அர்த்தம் அப்படிங்கிறார் வள்ளுவர். அதனால முக்தி என்பது துன்பத்திலிருந்து விலகி இன்பத்தை சேருவது. யோகத்துக்கு விளக்கம் கொடுக்கும் பொழுதும் ஸ்ரீகிருஷ்ணர் இதைத்தான் சொல்லுகின்றார். என்ன சொல்ற? யோக துக்க சம்யோக வியோக. யோகம் என்பது என்ன? துக்கத்தின் சேர்க்கையிலிருந்து பிரிந்து கொள்ளுவது, அதுதான் முக்தி.
அத்தகைய முக்தி, துன்பத்திலிருந்து பிரிந்து இன்பத்தில் சேர்வதாகிய முக்தி பேறு நம் அனைவருக்கும் வாய்க்க பரம்பொருள் அருள் புரிவதாகுக. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.